அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் அனந்த நாராயணன் நான் மன்னார்குடிகிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்ணுறேன் நம்ம பாமணி ஜூரம் சேனலில் ஜோதிட சம்பந்தமான விளக்கங்களை நான் நிறையா கொடுத்துட்டுருக்கேன் அப்படி பார்க்கும்பொழுது நண்பர்களே நமக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயங்களாக இருக்குது ஒன்று வந்து வேலை இன்னொன்று வந்து கல்யாணம் வேலை அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட திறமைகள் ஒருத்தர் வந்து கவிஞராக இருக்கலாம் ஒருத்தர் அரசியலில் வரலாம் ஒருத்தர் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக இருக்கலாம் இந்த படிப்புலேருந்து நமக்கு அப்படியே வர்றது ஒரு சில பேர் படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கும் சம்மந்தம் இருக்காது ஸோ வேலை சம்மந்தமான விஷயங்களுக்கு தனி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் அதை நீங்கள் பார்க்கலாம் இப்போ திருமணம் அது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது ஏன்னா திருமணம் வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையோட இணையும் பொழுது அவங்களுடைய ஜாதகமும் சேர்ந்து நமக்கு வந்து பலன் கொடுக்கறது இப்படின்னு ஜோதிடம் சொல்கிறது ஆனால் திருமணங்கள் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுறது முன்னாலேயே ஃபிக்ஸானது தான் திருமணம் நம்ம பண்ண முடியும் நம்ம பல பேரை பார்க்குறோம் ஜாதகம் பொருந்திருக்கும் பொண்ணு அவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கும் குடும்பம் பிடிச்சிருக்கும் ஆனால் திருமணம் என்னமோ தள்ளி போயிடும் ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா திருமணத்துக்கு எந்த விதமான விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் முக்கியமாக இருக்குது திருமணத்துக்கு நடைபெறக்கூடிய காலம் இது எந்தெந்த பாவங்கள்லாம் திருமணத்தை வந்து நமக்கு குறிப்பு காட்டுறது திருமணத்துல தடைகள் ஏற்படுன்னா அதுக்கு என்ன காரணம் அப்போ என்ன பரிகாரம் பண்ணிண்டா திருமணம் நடக்கும் இப்படி வந்து நம்ம ஒரு இதுவாக பார்க்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ பொதுவாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவில் பார்க்க போறோம் மிதுன ராசின்றது காலபுருஷத்துல மூணாவது வீடாக இருக்கு இந்த வீட்டுக்கு அதிபதி வந்து புதனாக இருக்காரு இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீருஷம் அதே மாதிரி திருவாதுரை புனர்பூசம் அப்படின்னு மூணு நட்சத்திரங்களும் இருக்குது பொதுவாக இந்த ராசியை உள்ள ஏழாவது வீட்டுக்கு அதிபதி அவர் குருவாக இருக்கார் தான் ஆனால் வந்து கல்யாணத்துக்கு களத்திர ஸ்தானம்னு கலத்திர ஸ்தானாதிபதி எப்படி இருக்கார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும் அதனால் ஏழாவது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும் இவங்களுக்கு ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கரன் அதனால் இதில் பல பேர் வந்து காதல் திருமணம் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு ஸோ அதனால் இந்த ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கரன் எப்படி இருக்கார் அவர் நல்ல நிலமையில் இருக்கணும் அதே மாதிரி குடும்பஸ்தானம் சொல்லி ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன் அவர் நல்ல நிலமையில் இருக்கணும் அதே மாதிரி ஒன்பதாவது வீடு பாக்யஸ்தானம் இந்த ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் அவர் நல்ல நிலமையில் இருக்கணும் பதினோராவது வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இவங்க நல்ல நிலைமையில் இருக்கணும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் அது மாதிரிலாம் வந்து நமக்கு ஜாதகத்தில் அமையும் செவ்வாய் வந்து லாபஸ்தானத்துக்கும் அதிபதி ஆறாம் வீட்டுக்கும் அதிபதி சுக்கரன் பார்த்திங்கன்னா ஐந்தாவது வீட்டுக்கும் அதிபதி பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் அதிபதி இது எதை காமிக்கிறது அப்படின்னா இந்த ராசி மிதன ராசிக்காரங்க பல பேர் காதல் செய்வாங்க ஆனால் அதில் வந்து கல்யாணத்தில் முடியாது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கும் இங்கே முடியும் ஒரு சில பேருக்கு அவங்க ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் நல்ல நல்லெண்ண இருந்ததுன்னா வெயிட்டாக இருந்ததுன்னா ரெண்டு பேருக்கும் பொருத்தமும் அப்படி இருந்ததுன்னா ஒரு சில கல்யாணங்கள் வந்து கல்யாணத்தில் முடிஞ்சு காதல் வந்து கல்யாணத்தில் முடிஞ்சு நல்லாவும் இருப்பாங்க ஆனால் ரேர் அதுதான் பர்சன்டேஜ் வயசு தான் நம்ம பார்க்குறோம் ஏன்னா பொதுவான பலன் இல்லையா அப்போ வந்து பர்சன்டேஜ் வைஸ் பார்க்குறோம் அப்படி பார்க்கும்பொழுது இந்த ராசியில் மிதன ராசியில் பிறந்தவங்க நிறைய பேர் வந்து காதல் பண்ணிட்டு கல்யாணத்தில் முடியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம் அது மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஒரு நெகட்டிவ் இப்படின்றது தான் ஜாதகத்தில் வந்து நமக்கு எந்தெந்த விஷயத்துல எப்படி எப்படி நம்ம கிடைக்கும் அப்படின்றது அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் இப்படிலாம் பார்த்து தான் நமக்கு ஒரு ஜாதகம் நடக்கிறது ஏன்னா ஒரு ஜாதகம் அப்படின்றது ஒம்பது கிரகங்கள் பன்னிரெண்டு ராசிகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இது இருக்கக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் வந்து நம்ம நல்ல கால்குலேஷன்ஸ் இருக்குது அப்போ வந்து விரிவாக ஒரு ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையோட கொஞ்சம் அலசினம்னா தான் ஒரு ஜாதகத்தை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து எப்படி நம்ம நடக்கிறது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும் அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா தசா புத்தி எந்தெந்த பாவத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தாலும் அந்த தசா புத்திகள் அப்படின்னு வரும்பொழுது தான் அந்த அந்த காரியங்கள் வந்து நடக்கும் ஸோ இப்போ எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவங்கள் நமக்கு முக்கியம் அப்படின்றத பற்றி பார்த்தோம் இப்போ அடுத்து எந்த காலத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்றத பற்றி போகிறோம் பொதுவாக மீன இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா மிருகசீரிஷம் மிருகசீர்ஷ நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிறக்கும் பொழுதே செவ்வா இருக்கும் அதுக்கடுத்து ராகுதசை பதினெட்டு வருஷம் அதுக்கப்புறம் குருதசை பதினாறு வருஷம் இவங்களுக்கு குரு தசையில் கல்யாணம் ஆகும் முருகர்ஷை நட்சத்திரம் குரு தசையில் கல்யாணம் நடக்கும் அந்த குரு தசையில் குரு புத்திலேயே நடக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கு ஸோ உங்களுக்கு எர்லி மேரேஜ் நடக்கிறவங்க அந்த மாதிரி நடக்கிறதுக்கு சான்ஸ் மிக அதிகம் அதே மாதிரி குரு தசையில் உங்களுக்கு சுக்கர புத்தி நடக்கும்பொழுது கல்யாணம் ஆகும் குரு தசையில் புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் குரு தசையில் சனி புத்தி நடக்கும் போது கல்யாணம் ஆகும் இல்லை நிறையா பேருக்கு குருதச சனி புத்தி இது இதுக்கும் குருதசை இல்லை புதன் புத்தி இந்த காலகட்டங்களில் கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் இது வந்து இந்த கிரகங்கள்ல தான் அவங்க ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் அப்போ தான் வந்து இந்த மாதிரியான அந்த பொசிஷன் வந்து அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன் அவங்க இருக்கக்கூடிய நட்சத்திரம் இன்னிக்க சார ஜோரம் பேர் அவங்க எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாங்க இதெல்லாம் இருக்குது இது தவிர வந்து ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்கணும் ராகு கே தடை ஏற்படுத்தும் ஒன்றில் ராகு கேது இருந்ததுன்னா அவங்க ராசியில் ராகு கேது இருந்ததுன்னா அது வந்து தடை ஏற்படுத்தும் சனி பகவான் ஏழில் இருந்தாலும் தடை ஏற்படுத்தும் ஸோ இந்த மாதிரி வந்து தாமதப்படுத்தும் தடை ஏற்படுத்தும் தாமதப்படுத்தும் அதெல்லாம் ஸோ அப்போ வந்து இந்த எந்த மாதிரி பண்ணிக்கணும் அப்படின்றதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த பரிகாரங்களை தனியாக வரும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை அவங்க வந்து பிறக்கும் பொழுதே ராகுதசை ராகுதையில பாக்கி ஒரு பத்து வருஷம் இருக்குது எட்டு வருஷம் இருக்கு ஒன்பது வருஷம் இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன் இதுக்கு அடுத்து வந்து குரு தசை பதினாறு வருஷம் ஸோ இவங்களுக்கும் குரு திசையில கல்யாணம் நடக்கிறதுனா வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு கொஞ்சம் ரேராக வந்து சனி தசையிலேயும் நடக்கும் ஆனா முக்கால்வாசி குரு தசையில உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புனர்புசம் குரு தசை தான் அவங்களுக்கு ஆரம்பிக்கும் போதே ஸோ பதினாறு வருஷத்தில் சொச்சந்தான் இருக்கும் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி திசையில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சனி திசையில் கல்யாணம் ஆகும் சரி சனி திசையில் இப்போ குரு தசை சொன்னேன் திருவாதிரையில் குரு தசையில் அவங்களுக்கு சுக்கர புத்தி வரும் பொழுது கல்யாணம் ஆகும் குரு தசையில் சனி புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் இந்த மாதிரி வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அந்த புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம் புதன் ராசியாதிபதி இல்லையா அதனால் புதன் புத்தி நடக்கும்போது கல்யாணம் ஆகும் இதில் எந்த பீரியடில் கல்யாணம் ஆகும்ன்றத கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அவங்களுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தில் அந்த அந்த கிரகம் எங்கே நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம அலசி தான் பார்க்கணும் அதே மாதிரி புனர்பூச நட்சத்திரத்தில் உள்ளவங்களுக்கும் அப்படிதான் அவங்களுக்கு வந்து சனி தசை அதுக்கடுத்து புதன் தசை இது ரெண்டுலேயுமே கல்யாணம் ஆகும் இப்போ அவங்களுக்கு சனி தசையினா அவங்க ஆரம்பிக்கும் போது குரு தசையா பாக்கி சொச்சா இருக்கும் பத்தொம்போது பத்து இருபத்தி ஒம்போது அது மாதிரி வந்து அவங்க சனி தசையில் நடக்கணும் சனி தசையில் சுக்கர புத்தி அதில் வந்து கல்யாணம் ஆகும் ச சனி தசையில் புதன் புத்திலையும் கல்யாணம் ஆகும் ரொம்ப ரேராகனா ரொம்ப ரேராக டிலே ஆயிடுச்சுன்னா சனி திசையில் குரு புத்தியில் கல்யாணம் ஆகிடும் கடைசியில் சனி தசை முடியும்பொழுது அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருவாரு ஸோ இந்த மாதிரி வந்து அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்றது இதெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு ராகு கேது இருக்குது அப்போது அப்படின்னு இருக்கும்போது குரு பார்வை வந்துன்னு ராகு ராகுகேது தடை ஏற்படுத்திட்டே இருக்குது ராகுகேது உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னா குரு பார்வை வந்துன்னா டக்குனு கல்யாணம் ஆகிடும் கோச்சாரத்தில் குரு பயிற்சியெலாம் இல்லையா அப்போ குரு பார்வை வரும்பொழுது அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் கேது வந்து திடீர் திருமணங்களையும் ஏற்படுத்தும் திருமண தாமதம் மட்டும் இல்லை திடீர்னு திருமணம் டக்குனு திருமணத்தை ஏற்படுத்திடும் சனி பகவான் இருந்தாருன்னா காதல் கல்யாணங்கள் அது மட்டும் இல்லாமல் வந்து வேறு கேஸ்டில் கல்யாணம் பண்ணுறது வேற அது மாதிரி வந்து அந்த மாதிரியான கல்யாணங்களையும் ஏற்படுத்துவார் ஆனால் அவர் குரு வீட்டில் இருக்கிறதுனால பொதுவாக வந்து அவர் எந்த நட்சத்திர காலில் நிற்கிறாரு இவங்க ஜாதகத்தில் வந்து சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்றத பொறுத்து ஜாதகத்தில் ஏழில் இருந்தாருன்னா எந்த நட்சத்திர காலில் நிற்கிறது அந்த நட்சத்திர அதிபதி எங்கே இருக்கார் குரு எங்கே இருக்கார் குரு பார்வை இருக்கா குரு எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு கல்யாணம் ஆகும் ஸோ இது வந்து ஒரு ஃபுல்லாக ஒரு அனலைசைஸ் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு திருமண காலம் அப்படிங்கிறது ஸோ இந்த திருமண காலத்தை வந்து அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணும் இப்போ வந்து பொதுவாக வந்து நான் சொன்னேன் இப்போ குரு வந்து ஒருத்தருக்கு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் பிரச்சனையாக இருக்கு ஏன்னா கிளத்துல ஸ்தானாதிபதி குரு வந்து பிரச்சனையாக இருக்கு அப்படின்னா நீங்கள் சிவன் கோயிலில் போய் ஒவ்வொரு பிரதோஷமும் வேண்டிட்டு வந்துட்டு இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் அந்த பிரதோஷ நேரத்தில் பிரதோஷத்தில் கலந்துக்கிறது மட்டும் இல்லை தட்சிணாமூர்த்தி தென்முக கடன் இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வணங்கணும் அதை வணங்கினா உங்களுக்கு கல்யாணத்துக்கு சீக்கிரமான வாய்ப்பு வந்துடும் இப்போ இதே மாதிரி இதுக்கு அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னோம்னா காதல் பண்ணுறீங்க கல்யாணத்துக்கு வந்து ரொம்ப தடையாக இருக்குது அப்புடின்னா சுக்கரன் அப்போ நவகிரகங்களில் வந்து சுக்கரனுக்கு வெள்ளை வஸ்திரம் சாத்தி மொச்சை வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் வெள்ளிக்கிழமையில் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு உடனே கல்யாணம் ஆகிடும் உங்களுக்கு உங்கள் ஜாதத்தில் புதன் ராசியாதிபதி இல்லையா புதன் புதன் நல்லா இல்லை இல்லை சந்திரன் நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சந்திரனுக்கு வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை சோமவாரம் அப்படின்னு பேர் சோமவாரத்தில் வந்து திங்கக்கிழமை போய் சிவன் கோயிலில் விளக்கிட்டு வந்தீங்கன்னாலே கல்யாணம் ஆகிடும் புதன் நல்லா இல்லாட்டினா பெருமாள் கோயிலில் போய் புதன்கிழமை அன்னைக்கு புஷ்பங்கள் சாதி என்ன கிரகம் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது அப்போ எப்படி வேணால் கல்யாணம் ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம் அன்னியில் உங்களுக்கு சூரியன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை கணக்கு பண்ணக்கூடிய முடக்கு தோஷம்னு ஒன்று இருக்குது எல்லாமே நல்லா இருக்குது ஆனால் கல்யாணம் ஆகலை அப்படின்னா இந்த முடக்கு தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது ஸோ இந்த முடக்கு தோஷம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம அதுக்கு பரிகார கோயில்கள் இருக்குது ஸோ அந்த மாதிரி போய் அந்த மாதிரி பரிகாரம் பண்ணால் உடனே அடுத்த ஒன் மன்தில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிடும் ஸோ இது மாதிரி உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் திருமணம் பண்ணிக்கும்பொழுது மாதிரி திருமணம் பண்ணும் பொழுதும் நம்ம வந்து திருமணத்துக்கு அப்புறமும் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு இந்த ராகுக்கு கேதுக்கு தனிக்கு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கணும் அவங்க ஜாதகத்தில் இருந்து பார்த்து பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு திருமணத்துக்கு பின் பின்னாலையும் உங்களுடைய வாழ்க்கைகள் மிக நல்லாயிருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை அனல் அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நீங்கள் மேரேஜுக்கான ஸ்டெப்ஸ் எடுத்திங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் ஆகும் ஏன்னா இப்போ வந்து பொதுவாக சொல்லுவாங்க இப்போ ஆண் கவுண்ட்டு அதிகமாக இருக்குது பெண் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது பல இதில் வந்து இதை பார்க்குறோம் இது முக்கியமான பிரச்சனையாக எனக்கு தெரியலை எனக்கு வந்து இப்போ வந்து முன்னே வந்து எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்தோம் இப்போ வந்து வேலை நிமித்தமாக எல்லோரும் பல பல ஊர்களில் இருக்கும் அப்போ வந்து சொந்தங்கள்லாம் இப்போ இருக்காங்க அங்கங்கே அங்கே இருக்காங்க அப்போ வந்து நமக்கு வந்து ஒருத்தரை தேடும் பொழுது நமக்கு அதுக்கு அதுக்கு உண்டான அந்த இதான ஒரு ஆன்லைனில் தேடணும் இப்ப முன்ன வந்து சொல்லி பார்த்துட்டு இருந்தோம் முன்னால் வந்து நமக்கு எடுத்து பண்ணுறதுக்கெலாம் ஆள் இருந்தாங்க எல்லோரும் வந்து அந்த வீட்டில் பையன் இருக்கா அந்த வீட்டில் இருக்கா அப்புடின்னு அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க இப்போ அப்படி இல்லை ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்புகள் ஒவ்வொருத்தருடைய குடும்ப பேக்ரவுண்ட்ஸு இந்த மாதிரிலாம் பார்க்கும்பொழுது இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு டிலே ஏற்படுத்துறது அவங்களுடைய வேலைகள் வேலைகள் தகுந்த மாதிரியான வரன்கள் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கும்பொழுது அது அதுக்கே உண்டான அந்த டிலே நமக்கு ஏற்படுறது அப்படி அந்த டிலே ஏற்பட்டாலும் இந்த அஸ்ட்ராலஜிக்கலாகவும் நீங்கள் பார்த்து பண்ணிங்கன்னா அது டக்குன்னு உடனே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது இந்த காலகட்டத்துலேயும் உடனே திருமணம் முடிகிறவங்களும் இருக்காங்க எல்லா வேலை இருக்குது நல்ல குடும்பம் எல்லாமே இருந்து டிலே ஆகிறதும் இருக்குது ஆனால் எதுவுமே இல்லாமல் டக்குன்னு கல்யாணம் பண்ணுறவங்களும் இருக்காங்க காதல் திருமணமோ இல்லை பார்த்த உடனே டக்குன்னு பிடிச்சி போச்சு பேசினாங்க முடித்தாங்க அப்படின்னு பண்ணுறவங்களும் இருக்காங்க அவங்களுக்கு சாதாரண வேலையில் உள்ளவங்களாவும் இருக்காங்க இந்த மாதிரி வந்து நமக்கு இந்த மாதிரிலாம் நடக்கும்பொழுது தான் நமக்கு வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக நமக்கு இதில் ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படின்றது வந்து நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோன்றது அப்படி நம்ம அலசி அணு அலசி ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்ன நமக்கு நிறைய பேரோட நான் ஜாதகம் பார்க்கறனால பல பேருடைய லைஃபு பேக்ரவுண்ட்ஸு இதெல்லாம் எனக்கு தெரியும் இல்லையா அப்போ வந்து நம்ம அலசி பொழுது நமக்கு வந்து அதை ஃபுல்லாக புரியுறது இப்போ வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க இது பண்ணாங்க நம்ம ஆகிடும் அப்படின்னு சொன்னேன் அவங்க ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அதுமாதிரி ஒருத்தவங்க வேலைக்குன்னு சொல்லுறாங்க இப்போது கிடச்சிரும் அப்படின்னா வேலை கிடச்சிருச்சு இந்த மாதிரி இந்த மாதிரி இது பண்ணும்போது இப்படி பண்ணின்னா அப்படி கிடைக்கும்னா டக்குன்னு ஒன்றே அது ரிலீவ் ஆகிருது அதையும் நம்ம பார்க்க முடியாது நிறைய பேருக்கு நம்ம சொல்லி நம்ம அவங்க பரிகாரம் பண்ணி டக்குன்னு கல்யாணம் ஆடுறதை நம்ம பார்க்க முடியாது அப்போது வந்து இது இதில் வந்து அஸ்ட்ராலஜிக்கலா இந்த மாதிரி தடை இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியாது அதனால் நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டீங்கனாலே உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக உடனே உங்களை தேடி நாடி வரும் எல்லோரும் அது மாதிரி பண்ணிட்டு பாருங்க இந்த சே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனல் பாமண்டி ஜோரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கேள்விக்கு பதில் சொல்லலாம் அப்படின்றத எல்லாம் ஏற்பாடு இருக்கோம் அதெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம நேரடியாக அவங்கள தொடர்பு கொள்வதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்போ வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க உங்களுடைய எண்ணங்கள் என்னவோ அதை கமெண்ட்டில் தெரிவிங்க உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி வணக்கம்